அமெரிக்கா சென்றடைந்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை காங்கிரஸ் கட்சியின் வெளிநாட்டு பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா வரவேற்றார். பாஸ்டன் லோகன் சர்வதேச விமான நிலையத்தில் ராகுல் காந்திக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தனது சுற்றுப்பயணத்தின் போது பிரவுன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி பங்கேற்க உள்ளார். மேலும் அமெரிக்காவில் உள்ள இந்திய வம்சாவளியினரையும் ராகுல் காந்தி சந்தித்து பேசுகிறார்.
அக்லி திரைப்பட நடிகர் தொடர்ந்து நடிக்க தடை விதிக்க கேரள பிலிம் சேம்பர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக மலையாள நடிகர் ஷைன் டாம் சாக்கோ கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மீது நடிகை ஒருவர் பாலியல் புகார் அளித்திருந்தார். புகார் தொடர்பாக சாக்கோ விளக்கமளிக்காத நிலையில் திங்கட்கிழமை பிலிம் சேம்பர் நிர்வாகக் குழு கூட்டம் கொச்சியில் நடைபெறவுள்ளது. அதில் நடிகர் சாக்கோ தொடர்ந்து நடிப்பதற்கு தடை விதிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் போதைப் பொருள் விற்பனை கும்பலுக்கு பணம் அனுப்பினாரா என்ற அடிப்படையில் நடிகரின் வங்கிக் கணக்கை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.